ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஏப்ரல் இருபத்தி ஒன்று. முக்தி, ஜீவன் முக்திக்கு பிறகு என்ன ஏற்படும்? ஜீவன் பந்தனம் ஏற்படும். நாங்கள் பதித்தமாகிவிட்டோம் என கடிதம் எழுதுபவர்களை ஈஸ்வரன் கை தூக்கி விடுவார். ஆனால் எது கிடைக்காது? ஆஸ்தி கிடைக்காது. தந்தையின் மனதில் இடம் கிடைக்காது. சிவன் எவ்வாறு இருப்பார்? மற்றவர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள்? சிவன் சதா தூய்மையாக இருப்பார். மற்றவர்கள் தூய்மையாக இருந்து பிறகு தூய்மை இழக்கிறார்கள். சிவத்தந்தை இந்த நேரம் எதற்காக அறிவுரை தருகிறார்? அனைவரும் பதித்தமாகிவிட்டதால். பழைய உலகத்தை ஏன் மனிதர்கள் சொர்க்கம் என நினைக்கிறார்கள்? மாயாவின் ஆடம்பரம் இருப்பதால். கலியுகத்திற்கும் சத்யுகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? கலியுகத்தில் யாராவது இறந்து விட்டால் தீபம் ஏற்றுகிறார்கள். சத்தியுகத்தில் அவர்கள் வெளிச்சத்தில் இருப்பதால் இந்த வழிமுறை கிடையாது. சொர்க்கத்தில் மின்சாரம் இருக்கும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஈஸ்வரன் சொர்க்கத்தின் கதவுகளை திறக்கிறார். ஒன்று புதிய உலகிற்கான கதவு, மற்றொன்று சாந்தி தாமத்திற்கான கதவு. நன்றி. ஓம் சாந்தி.